இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய களம் எப்படி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொது தேர்தலை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிகளோடு தான் இருக்கிறது. ஒரு பக்கம் மதவாத சக்திகள், பாரதிய ஜனதா தலைமையிலான மதவாத சக்திகள், அவருடன் அணி சேர்ந்திருக்கின்ற அதிமுக பலமான அணியாக இல்லாவிட்டாலும் ஒரு அணு ஆயுத தாக்குதலை போன்ற அந்த கேள்விகள் எழுந்திருக்கு, விசுவம் எடுத்திருக்கிறது.
திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தும் வந்து தேர்தலுக்காக ஒருங்கிணைந்து தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பொது நோக்கத்திற்காக, ஒரு பொது எதிரி வீழ்த்துவதற்காக இவங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இல்லை, நூறு தொகுதிகள் சுற்றுப்பயணம் என்பது அவர் பயணம், அவ்வளவுதான். அதுக்கு மேல அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியுமானா இல்லை. அதிமுகவுடைய பாரம்பரிய ஓட்டர்ஸ் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த இரட்டலை வாக்காளர், அவர்கள் இப்பொழுது சோர்ந்து போயிருக்கிறார். இவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் அல்ல, புரட்சித் தலைவர் ஜெயலலிதாவும் அல்ல. அந்த வாக்கு வங்கி மீண்டும் தக்க வைக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஒட்டுமொத்தமாக சென்னை பொறுத்தவரையிலும் மீண்டும் திமுக தான் கோட்டையாக வைத்திருக்கு. திமுகவுக்கு மாற்றாக இன்னொரு ஆட்சி வரணும்னு சொன்னால் விஜயால் முடியாது என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த காலகட்டத்தில் திமுக அணிதான் பலமாக இருக்கிறது. இவர்களே மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மதிமுகவின் முன்னாள் நிர்வாகி மல்லை சத்யா அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
அதாவது மதிமுகல கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேல நீங்க பயணம் செஞ்சிருக்கீங்க. அதோடைய அனுபவங்கள் நிறைய கிடைச்சிருக்கும். அரசியலை வந்து இன்னுமே வந்து உங்களுக்கு உற்று நோக்குறதற்கு வந்து ஈஸியான ஒரு இடத்துல வந்து நீங்க இருந்திருக்கீங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய களம் எப்படி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொது தேர்தலை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிகளோடு தான் இருக்கிறது. காரணம், ஒரு பக்கம் மதவாத சக்திகள், பாரதிய ஜனதா தலைமையிலான மதவாத சக்திகள், அவருடன் அணி சேர்ந்திருக்கின்ற அதிமுக, பட் அது அள பலமான அணியாக இல்லாவிட்டாலும் இப்பொழுது காங்கிரஸ் கட்சியை சார்ந்த இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பியிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி, ஒரு அணு ஆயுத தாக்குதலை போன்ற அந்த கேள்விகள் எழுந்திருக்கு, விசுவம் எடுத்திருக்கிறது. அறுபத்தைந்து லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது என்பது வந்து ஜனநாயகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கிறது. எனவே அந்த சூழல் தமிழ்நாட்டில் நடைபெறுமையானால் நாம் நினைத்து பார்க்கவே முடியாத ஒரு அச்சம், நாம் ஆண்டாண்டு காலமாக பேணி பாதுகாத்து வந்த திராவிட இயக்கத்துடைய அந்த கருத்தியலுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும்.
ஜனநாயகம் என்பது சமத்துவத்தை போதிப்பது, மதவாதம் என்பது ஏற்றத்தாழ்வுகளை சாதிய தன்மையை உருவாக்குவது. எனவே அந்த கவலை இருக்கிறது. இருப்பினும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி தலைமையிலான திராவிட மாடல் பொற்கால ஆட்சி என்பது ஒரு நல்ல ஆட்சியாக தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிறது. அவரிடம் இருக்கின்ற அந்த கூட்டணி கட்சிகளும் பலம் வாய்ந்த கட்சிகளாக, வாக்கு வங்கி பெற்றிருக்கின்ற கட்சிகளாக, மக்களுடைய நம்பிக்கை பெற்ற கட்சிகளாக இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயம் திமுக தலைமையிலே மீண்டும் ஆட்சி அமையும் என்பதில் மாற்று கருத்து இடமில்லை. இருந்தாலும் புறந்தள்ள முடியாத ஒரு கேள்வி, நாகாசாகி மீது போடப்பட்ட அணு அணு குண்டு போன்றுதான் ஒரு வாக்காளருடைய வாக்கு திருட்டை திருடியிருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய விஸ்வரூப கேள்வியாக எழுந்திருக்கிறது.
கண்டிப்பா சார். நீங்க அதாவது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் தலைமை பொறுப்பு வைக்கும்னு சொல்றீங்க. இருந்தாலும் கூட இதுல வந்து பல முரண்கள் இருக்கிறதா நம்ம பார்க்க போறோம். ஏன்னா திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தும் வந்து ஒரு அதாவது ஒரு தேர்தலுக்காக ஒருங்கிணைந்து தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? எப்படி நம்மளால வெற்றியை வந்து அவங்களுக்கு தேடித்தர முடியும்னு நினைக்கிறேன்?
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு சித்தாந்தம், ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கிறது. ஆனால் ஒரு பொது நோக்கத்திற்காக, ஒரு பொது எதிரி வீழ்த்துவதற்காக இவங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்பது வேறு, காங்கிரஸ் சித்தாந்தம் என்பது வேறு என்பது வேறு, விடுதலை சிறுத்தைகளுடைய சித்தாந்தம் என்பது வேறு, மனிதநேய மக்கள் கட்சியுடைய சித்தாந்தம் என்பது வேறு, தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கின்ற அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய சித்தாந்தம் என்பது வேறு. ஆக இந்த சூழலில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேறுபட்ட கோணத்தில் இருந்தாலும் ஒரு பொது நோக்கத்தை மையப்படுத்தி திமுக தலைமையிலான ஆட்சி மீண்டும் நீடிக்க வேண்டும் என்பது தமிழ்நாட்டின் நலன் கருதியாகத்தான் எல்லோரும் பார்க்கிறார்கள். எனவே அதில் ஒரு பொது சிந்தனை ஓட்டம் இருப்பதை புறந்தள்ளிவிட முடியாது. ஒரு பொது நோக்கத்திற்காக அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அது வரவேற்க வேண்டியது. சிறிய சிறிய கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் எந்த கூட்டணியும் இருக்க முடியாது. குடும்பத்திலேயே பிரச்சனைகள் இருக்கிறது, ஒரே சாதி கட்சியில் பிரச்சனை இருக்கிறது. அப்போ வெவ்வேறு சித்தாந்தம் கொண்டிருக்கின்ற கட்சிகளில் உள்ளே கருத்து முரண் இல்லை என்று சொன்னால்தான் அது வியப்பாக இருக்கும். இருந்தாலும் அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற அந்த பாங்கு என்பது திமுக தலைவர் தளபதி அவர்களுக்கு இருக்கிறது. டெமோக்ரஸி மீன் டிஸ்கஷன் என்று சொல்வார். ஜனநாயகம் என்பது விவாதிப்பது, விவாதித்து பெரும்பான்மை ஏற்றுக்கொள்வதுதான் ஜனநாயகத்துடைய மாண்பாக இருக்கிறது. அதை அண்ணன் தளபதி அவர்கள் நிறைவாக செய்து கொண்டு வருகிறார். அந்த விதத்தில் நிச்சயமாக ஒரு வலுவான கட்டமைப்பை அவர் கையில் வைத்திருக்கிறார்.
கண்டிப்பா சார். இப்ப பிரதான எதிர்கட்சியான அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள்ல நூறு தொகுதியை வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இவருடைய முன்னேற்பாடுகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அதிமுக இருந்த தலைவர்களை விட வந்து ரொம்பவே உத்வேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில ஒரு கருத்து வந்து வருது. அதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நூறு தொகுதிகள் சுற்றுப்பயணம் என்பது அவர் பயணம் அவ்வளோதான். அதுக்கு மேலே அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியுமானா இல்லை. ஏன்னு கேட்டால் அதிமுக என்பது பிளவுபட்டிருக்கிறது. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒரு அணி, முன்னாள் முதல்வர் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையிலான ஒரு அணி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டிடிவி தினகரன் அவருடைய தலைமையில் ஒரு அணி, அம்மா அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில் ஒரு அணி என்று அந்த கட்சி பிரிந்திருக்கிறது. அதிமுகவுடைய பாரம்பரிய ஓட்டர்ஸ் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த இரட்டலை வாக்காளர், அவர்கள் இப்பொழுது சோர்ந்து போயிருக்கிறார்கள். ஒரு வலிமையாக இருக்கின்ற அந்த அமைப்பு இப்பொழுது சோர்விற்று பின்னிலையை தள்ளி கொண்டிருக்கிறது தான் மாற்றுகிறது இல்லை. அதில் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியோட எப்பொழுது கூட்டணி வைத்தார்களோ அண்ணன் ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொன்னது, ராயபுரம் தொகுதியில் நான் முடிசூடா மன்னனாக நான் வலம் வந்தவன், என்னுடைய வாக்கே தேர்தல் முடிந்து இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் இருந்து தான் துவங்கினேன், அது என்னோட ஓட் பேங்க் முஸ்லீம் ஓட்டு, அந்த சிறுபான்மை ஓட்டு இப்போ எனக்கு கிடைக்காது. அப்ப இது ராயபுரம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இது இருநூத்தி முப்பத்தாலு தொகுதியிலும் இருக்கின்ற சிறுபான்மை வாக்கு நிச்சயமாக அதிமுக போகாது. கூடுதலாக அந்த பாரம்பரிய அதிமுக வாக்குகளும் இப்பொழுது எடப்பாடி தலைமையிலான அந்த அணிக்கு வராது, அவருக்கு வராது. ஏனென்று சொன்னால் இவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் அல்ல, புரட்சித் தலைவர் ஜெயலலிதாவும் அல்ல. இவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு சாதாரண நிலையிலிருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார், வரவேற்க வேண்டிய வேண்டிய ஒன்றுதான். ஆனால் இருந்தாலும் அவரால் அந்த வாக்கு வங்கி மீண்டும் தக்க வைக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அந்த வாக்கு வங்கி சரிந்திருக்கிறது என்பது அவர் உளப்பூர்வமாக உணர்ந்திருக்கிறார். எனவேதான் இந்த பயணத்தை மேற்கொண்டு அந்த பயணத்தால் எந்த பயன் என்பதை தேர்தல் முடிவுகள் தான் தெரிவிக்கும்.
கண்டிப்பா சார். இப்ப சென்னை அப்படின்னாலே திமுகவுடைய கோட்டை அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப சென்னையில பல எதிர்ப்புகளை தான் திமுக வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சென்னையில திமுக வந்து எத்தனை இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, விதிவிலக்குகள் விதிகள் ஆகாது. எங்கேயோ ஒரு சில பிரச்சனை பிரச்சனை இல்லாத நாடே இல்லை, பிரச்சனை இல்லாத
ஏன்னா தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை வந்து தமிழ்நாடு முழுவதுமே பெரிய விஷயமா பேசப்பட்டது இல்லையா?
இல்லை, அது அவங்க சரியாக இப்போ கையாள்வாங்கன்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது. அவங்கள அவங்கள பொறுத்தவரையிலும் அவங்களுடைய க கவலையில் அவருடைய நலனில் அக்கறை கொண்டவர்களாக தான் இருந்திருக்கிறது திமுக ஆட்சி. எனவே அது மட்டுமே ஒரு காரணியாக தேர்தல் முடிவை தீர்மானித்து விட முடியாது. அதையும் கடந்து இந்த ஆட்சியால் பயனடைந்தவருடைய மக்களுடைய நிலைமைகளை பார்க்கின்ற போது இந்த ஆட்சியால் பயனடையாத எந்த குடும்பமும் இருக்க முடியாது. அது அதிமுக இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கலாம், எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த ஆட்சியால் பயன்பெற்றவர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த ஆட்சிக்கான நற்பெயர் இருக்கிறது. நீங்கள் சொன்ன போல அந்த ஒரு சின்ன விஷயங்கள் வந்து அது வந்து பேசப்பட வேண்டிய ஒரு அரசியல் செய்திகள் தான். ஆனால் அது அரசியல் த தளபதியை தீர்மானிக்குமானா முடியாது, தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்கணும் முடியாது.
எனவே ஒட்டுமொத்தமாக சென்னை பொறுத்தவரையிலும் மீண்டும் திமுக தான் கோட்டையாக வைத்திருக்கும்.
கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா நான்கு முனை போட்டிகள் அப்படின்ற ஒரு களம் வந்து உருவாகி இருக்கு. திமுக திமுகவோட கூட்டணி, அதிமுக பாஜகவோட கூட்டணி, நாம் தமிழர் தனித்து தான் நிக்க போறேன்னு சொல்லிட்டாங்க. விஜயும் யாரோடையும் கூட்டணி இப்ப வர வந்து சேரல. இந்த நான்கு முனை போட்டியில அதிக வாக்குகளை பெற்று எப்படி திமுக வெற்றி பெறும், இருநூறுக்கு இருநூறு தொகுதி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது சாத்தியமாறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இது இதை குறித்து கவலைப்பட வேண்டியது அதிமுக தான். திமுக கவலைப்பட வேண்டியதே இல்லை. தேர்தலை பொறுத்தவரையிலும் அந்த கூட்டணி அர்த்தமெட்டிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த கூட்டணி வாக்கு தான். இப்போ ஒரு ஆட்சி என்று சொன்னால் அந்த ஆட்சிக்கான எதிரான வாக்குகள் நூறு நூறு வாக்குகள் பிரிகிறது என்று சொன்னால் அந்த வாக்கு நேரடியாக எதிர்கட்சிக்கு போகுமானா, எதிர்கட்சியாக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக போகுமானா போகாது. ஏன்னா அங்க இருக்கிற பாஜகவின் காரணமாக கொஞ்சம் பின்னடைவு இருக்கிறது. அதையும் கடந்து ஒரு உச்சபட்ச நட்சத்திரமாக தமிழ்நாட்டில் மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற விஜய் அவரு கொஞ்சம் வாக்கு போகலாம். அஃப்கோர்ஸ் ஏற்கனவே அண்ணன் சீமான் கொஞ்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறார். இப்போ ஒரு நூறு ஓட்டு போகுதுன்னா ஒரு அறுபது ஓட்டு தான் எடப்பாடி பழனிசாமி போகும், மூணு ஓட்டு முப்பது ஓட்டு வந்து விஜய்க்கும் ஒரு பத்து ஓட்டு அண்ணன் சீமானுக்கு போச்சுன்னா இதில் பயனாளிகள் யாருன்னு கேட்டால் அது திமுக தான். எனவே தான் இரநூறுக்கு இரண்டு சொல்வது.
இல்ல சார், திமுகலயே மாற்று அரசியல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகுதானே சார் செய்யும்?
இல்லை, அதால் வந்து பாதிப்பு வந்து திமுகவுக்கு இருக்காது நிச்சயமாக. அண்ணா திமுகவுக்கு தான் பாதிப்பாக இருக்கும். ஏன்னா மாற்று அரசியல் வரணும், ஒரு புதிய ஆட்சி திமுகவுக்கு மாற்றாக இன்னொரு ஆட்சி வரணும்னு சொன்னால் விஜயால் முடியாது என்பது எல்லாருக்கும் தெரியும். அவர் நடிகர், அதில் மாற்றம் இல்லை. அவர் திரட்டிய கூட்டங்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். கம்பேரிஷன் பார்க்க போனால் முதல் மாநாட்டுக்கு வந்த கூட்டம் இப்பொழுது இல்லை. அதையும் கடந்து அந்த விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்கள் அவங்களை குறைத்து மதிப்பிடக்கூடியது, கை காசு செலவு செய்து வந்துட்டு இருக்கதான் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆனால் அவர்கள் இன்னும் அரசியல் படுத்தப்படவில்லை. இப்போ கடைசியாக முதல் நடந்த அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் பேசுகின்ற போது அந்த எந்த தலைவர் நாட்டுக்கு என்ன சொல்ல வருகிறார் என்பதை கேட்கணும், செவி கொடுக்கணும். ஆனால் ஒருவரும் அவர் பேச்சை கேட்கவே இல்லை. அவன் பாடு கத்திக்கிட்டே இருந்தான். அது ஏதோ ஒரு சிறப்பு திரைப்பட காட்சி பார்க்க வந்த கூட்டம் போல தான் இருந்தாங்க. எனவே அவர்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும். ஒரு காற்றாட்டு வெள்ளம் போல் அது வந்து கட்டுக்கடங்காமல் இருக்கிற அந்த கூட்டம் வந்து நேராக கடலுக்கு போயிடுச்சுன்னா அந்த தண்ணி வீணாக தான் போகும். அதை அணை கட்டி தேக்கி அவர்களை அரசியல் படுத்தி கூர்த்திட்டினால் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய நன்மை பயக்கும் என்பதை நான் தமிழக வெற்றி கழக தோழர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் திமுக அணிதான் பலமாக இருக்கிறது. இவர்களே மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு எந்த சந்தேகமும் இல்லை.
கண்டிப்பா சார். இப்ப தி தவெகவுடைய வருகைய நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜயோடைய வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ஒரு நடிகராக அவர் களம் காண வந்திருக்கிறாரு.
ஏன்னா எம்ஜிஆரை முன்னிறுத்தி அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் பண்ண ஸ்டாண்ட் எல்லாம் எல்லா ஸ்ட்ராட்டஜியும் வந்து பின்பற்றுறாங்க அப்படின்றப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, எம்ஜிஆராக யாரும் வர முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தமிழ் தாய் பேரறிஞர் அண்ணா அவருடைய அரவணைப்பில் வளர்ந்தவர்.
அவருக்கு வந்து ரசிகர் மட்டுமே பலமாக இல்லை, அப்ப திமுகவுடைய பலமும் அவருக்கு இருக்கிறது. அவர் திமுகவில் அரசியல் பாலபாடத்தை பயிற்சி அங்கதான் பெறாரு. அப்போ ஒரு அரசியல் எப்படி மிளிரணும், எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பது அவருக்கு இயல்பாக இருக்கிறது. நடிகர் இப்போ இப்போ தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை விஜய் வந்து இப்போதான் அரசியல் களத்துக்கு திரைத்துறையிலிருந்து இப்போதான் நேரடியாக வந்திருக்கிறாரு. அவர் இன்னும் நிறைய தமிழ்நாட்டுடைய நிலைமைகள் குறித்து இன்னும் நிறைய புரிதல் வேண்டும். போன மாநாட்டில் அவர் பேசும்போது சொன்ன வார்த்தைகள் பாசிசத்துக்கும் பாயாசத்துக்குமான வித்தியாசத்தும் இல்லாமல் அவர் பேசிய பேச்செல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பாசிசம் மிகப்பெரிய கோர தாண்டவத்தை நடத்தும் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். அவர் போற போக்கில் ஒரு வார்த்தையை சொன்னார். அந்த வார்த்தை என்னன்னா, என்ஸ் ஜஸ்டிஃபை the means அப்படின்னார். அந்த கொள்ளி அந்த சித்தாந்தத்தின் தலைவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, இத்தாலி தேசத்துல பிளாரன்ஸ் நகரத்துடைய வணிகன், அவன் பேர் மாக்கியவெல்லி. உலகத்தின் ஆக சிறந்த அரசியல் தலைவர்களும் அந்த புத்தகம், அவன் எழுதிய இளவரசர் பிரின்ஸுக்காக எழுதிய அந்த புத்தகத்தை படித்தவர்கள் தான் உலகத்தின் தலை சிறந்த தலைவர்களும் உலகத்தின் மிக மோசமான சர்வதிகாரிகளும் இளவரசனை பிரின்ஸை படித்த மாக்கியவெல்லியுடைய சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை அருள் கூர்ந்து விஜய் உள்வாங்கியிருப்பாரானால் அதை தூக்கி எறிந்துவிட்டு நம்முடைய கலாச்சாரம் திருவள்ளுவர், திருக்குறள் இதை நோக்கி அவர் பயணம் செய்தால் இங்கு இருக்கின்ற எளிய மக்களுக்கான அந்த அரசியல் புரியும். நீங்கள் திரைப்படத்தில் காட்சிப்படுத்துவது என்பது வேறு, ரியாலிட்டி என்பது வேறு, இங்க இருக்கிற க இயல்பு நிலை என்பது வேறு. இந்த இயல்பு நிலை மக்களுக்கான அரசியலை அவர் முன்னெடுக்க வேண்டும். அடித்தட்டு மக்களுக்கான அரசியலை அவர் முன்னெடுக்கின்ற போதுதான் nations are renewed by bottom, not from the top என்று சொல்வார்கள். ஒரு நாட்டுடைய அஸ்திவாரங்களை உருவாக்குவது இந்த கீழ்த்தட்ட மக்கள் தான், அந்த வாக்காளர்கள் தான். அந்த வாக்காளர்களுக்கான தேவைகளை அந்த எளிய மக்களுக்கான அரசியலை அவர் செய்தால் நிச்சயம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கனியும் என்பதில் மாற்று கருத்து இடமில்லை. எனவே விஜய் இன்றும் தன்னுடைய பயணத்தை, என்னுடைய பாதையை இன்னும் செப்பனிடப்பட வேண்டும். அண்ணா சொன்னதை போன்று my steps are measure என்று சொன்னதை போன்று விஜயுடைய பாதம் இன்னும் அளந்து அடியெடுத்து வந்தால் அரசியல் களங்கள் வேறு வேறு திசை நோக்கி பயணிக்கலாம்.
கண்டிப்பா சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பத்தி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.